இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மயில் பாக்கியம் கிட்ட இன்றையோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், நாளைக்கு வீட்டை கூட்டி கொண்டு போயிடுவாங்க என்று தானே சொன்னீங்க, ஆனால் இப்போ என்ற வாழ்க்கை வந்து எந்த முடிவும் இல்லாமல் போச்சுன்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியம் நாங்களும் அப்படியெல்லாம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாக்கியம் சரவணனோட பிடிவாதத்தை மாற்றி காட்டுவோம் என்று சொல்கிறார். மேலும் எல்லாமே நல்லா நடக்கும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார் பாக்கியம். அதை கேட்ட மயில் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டியே என்று சொல்லி அழுகிறார். இதனை தொடர்ந்து பாக்கியம் மயில் கிட்ட வக்கீலுக்கு தாலியை அடமானம் வச்சு தான் பணம் கொடுத்தேன்னு சொல்கிறார். அத்துடன் இதெல்லாம் செய்தது உனக்காக மட்டும்தான்னு சொல்கிறார் பாக்கியம். பிறகு இந்த அம்மாவை நம்புன்னு சொல்கிறார். மறுபக்கம் கோமதி பழனியை பார்த்து என்ன மன்னிச்சிடு என்று சொல்லி அழுகிறார். அதுக்கு பழனி வந்து கோபத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து கதைக்கிறது தான், அதெல்லாம் வந்து பெருசாக எடுக்காதுன்னு சொல்கிறார். பிறகு பாண்டியனும் பழனி கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். அதை தொடர்ந்து காந்திமதி கெட்டதிலேயும் வந்து ஒரு நல்லது என்ற மாதிரி இவ்வளவு நாளாக நான் ஆசைப்பட்ட விஷயம் இன்னைக்கு நடந்துருச்சு என்று சக்திவேல் கிட்ட வந்து சொல்லி சந்தோஷப்படுகிறார். அதற்கு முத்துவேல் என்னதான் இருந்தாலும் கோமதி என் கூட பிறந்த தங்கச்சி, அவங்கள எப்படி நாம் விடுவனன்னு சொல்கிறார். பிறகு செந்தில் மீனா கிட்ட சரவணனை பற்றி சொல்லி கவலைப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.